பிரபல சீரியல் நடிகையான neelima rani தன்னுடைய கணவர் குறித்தும் இன்றைய காலகட்டத்தில் திருமணம் எப்படி பார்க்கப்படுகிறது என்பது குறித்தும் லிட்டில் டாக்ஸ் சேனலுக்கு பேசியிருக்கிறார். இது குறித்து அவர் பேசும்பொழுது, எல்லா காலகட்டத்திலும் என்னுடைய கணவர் எனக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். அவருடைய ஆதரவு எனக்கு எப்பொழுதும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒருவருடன் நாம் பழகிறோம். நாளடைவில் அவருக்கும் நமக்கும் கருத்து முரண்பாடுகள் ஏற்படும் பொழுது அவரை விட்டு பிரிந்து செல்ல முடிவெடுக்கிறோம். இது ஒன்றும் தவறில்லை என்பது ரீதியாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரியான சிந்தனைகள் அதிகமாகிக் கொண்டு தான் செல்கிறது. இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஒருவருக்கொருவர் என்று வாழ்வதெல்லாம் இப்பொழுது கிரிஞ்ச் போல பார்க்கப்படுகிறது. இது உண்மையிலேயே மிக மிக தவறான விஷயம். நீங்கள் ஒருவருடன் பழகிறீர்கள், நாளடைவில் உங்களுக்கும் அவருக்கும் காதல் உருவாகிறது. ஒரு கட்டத்தில் அவர்தான் உங்களது பார்ட்னர் என்று முடிவெடுக்கிறீர்கள். இப்படி நீங்கள் முடிவெடுத்து விட்டால் அதன் பின்னர் என்ன நடந்தாலும் நீங்கள் அவருடன் தான் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. நான் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படியான ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும் உள்ளிட்ட எல்லாவற்றையும் என் கணவர் தான் எடுத்து முடிவு சொல்வார். நான் இன்று பலருக்கு உத்வேகமாக இருக்கிறேன் என்றால் அதற்கான பல்லாயிரம் மடங்கு பாசிட்டிவிட்டியை அவர் எனக்குள் புகுத்தியிருக்கிறார். வயதானவராக அவர் இருக்கிறார், பத்து வருடங்கள் வயது வித்தியாசம் இருக்கிறது உள்ளிட்ட விவாதங்களை நான் முன்வைக்கிறேன். அப்படி நாம் திருமணம் செய்து கொள்ளும் பொழுது ஒருவர் அதிக புரிதலோடும் இன்னொருவர் குறைவான புரிதலுடனும் இருப்பார். அது மிகவும் நன்றாக இருக்கும். அது நிறைய ஆச்சரியங்களையும் கொண்டு வரும். திருமண வாழ்க்கையில் இரண்டு பேரும் அதிக புரிதலோடு இருந்தாலும் பிரச்சனை, இரண்டு பேரும் புரிதலோடு இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனை. ஆனால் எங்கள் விஷயத்தில் அப்படி இல்லை. அதனால் அது அழகாக பேலன்ஸ் ஆகிவிட்டது என்று மிக தெளிவாக பேசியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.